உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண். நாங்களே. அனைவருக்கும் ஹியூஸ்டன் சாப்டர்னுடைய அன்பு வணக்கங்கள். ஒரு அழகிய நடனத்தை பார்த்து முடித்து நாம் இங்கே குழுமி இருக்கக்கூடிய இந்த வேளையிலே தமிழ் சிந்தனை சிறிது செய்யலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அட்வைஸ் அப்படின்னு சொன்னாலே ஃப்ரீ அட்வைஸ் அப்படின்ற அந்த சொல் அதனோடு சேர்ந்து சேர்ந்து. ஆனால் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா, இரண்டே வரியில எவ்வளவோ அட்வைஸ் சொல்லியிருக்கக்கூடிய தாத்தனுக்கு தாத்தன், பாட்டனுக்கு பாட்டன், மூத்தனுக்கு மூத்தோன் என்று இருக்கக்கூடிய வள்ளுவ பேராசானுடைய எந்த சொல்லுமே பழதாய் போனதாக பழுதாய் போனதாக இல்லை. இது எதனால இருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு தெரிஞ்ச ஒரு உண்மை, இதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த ஷோக்கு வரலான்னு சொல்லும் போது கேட்டிருப்பாங்க, ஏங்க ரெட் கலர் சாரி எடுத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அவர் ஓகே அப்படின்னு சொல்லலாம் நினைக்கிறதுக்குள்ள உனக்கு டேஸ்டே இல்லை, நீ ஒரு வேஸ்ட்ன்றுவாங்க. சரி, அடுத்து ஒரு பச்சை கலர் சாரி எடுத்துட்டு வரவா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, பேஸ்டல் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு, என்னமோ கரும்பச்சையை கட்ட சொல்றீங்கன்னு. அதனால வாழ்க்கையில கணவன்மார்களுக்கு தெரிந்த ஒரு உண்மை, எல்லா கேள்விகளுக்கும் பதில் வேணும்ன்றது தேவையில்லைன்றது. சில சமயம் அமைதியாவே இருக்கலாம். அந்த பாருங்க, போதுமா அந்த கைத்தட்டு? இன்னும் கொஞ்சம் பலமா சொல்லலாமே உண்மைன்னு. ஓகே, இப்ப லைட் அடிச்சு கை தட்டினவங்களை எல்லாம் காமிச்சிருங்க, மனைவிமார்கள் நோட் பண்ணிக்கோங்க சாயந்தரத்துக்கு. அந்த வகையில வள்ளுவனுடைய அந்த அட்வைஸ்னு சொன்னாலும் சரி, இரண்டடி குறள்னு சொன்னாலும் சரி, இன்று வரையில் நிலைத்து நிற்பதற்கான ஒரே ஒரு காரணம் அது செப்பலோசை என்ற ஒரு வகையில் வரக்கூடிய பாவகை கேள்வி பதிலாக இருக்கு. படி எப்படி படிக்கிறது? கசடு அற படிக்கணும். படிச்சா கற்பவை கற்றது பின் நிற்க அதற்கு தக. இப்படி நம்ம கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவார். இந்த ஊருக்கு கிளம்பலான்னு எல்லாரும் பெட்டியை தூக்கிட்டு வரும் பொழுது ஒரு முக்கியமான பொருளை எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த பொருள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிடுவாங்க சில பேர், சில பேர் சாப்பிட்றதுக்கு பின்னாடியும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்றது கொஞ்சமா சாப்பிட்டா சிலருக்கு நல்லது, சில பேருக்கு நிறைய சாப்பிட்டா நல்லது. அது பேரு மருந்து. நீங்க நினைக்கிற மருந்து இல்லை, உண்மையாலே இருக்கக்கூடிய மெடிக்கல் மருந்து. வள்ளுவன் மருந்து என்ற ஒரு அதிகாரத்தில் நாம் கேள்விகளை அடுக்க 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 அதற்கு விடைகளை கூறிக்கொண்டே போகிறார். முதல் கேள்வி கேட்கிறோம், நோய் எப்படிங்க வரும் அப்படின்னு கேட்கிறோம். வலி முதலாகிய மூன்றும் இந்த உடலில் இருக்க, வாதம் பித்தம் கபம் இருக்க, இதுல ஏதாவது ஒன்று மிகை ஆனாலோ ஏதாவது ஒன்று குறை ஆனாலோ அந்த நேரத்தில் வருவதுதான் நோய் அப்படின்றார். சார் நோய் சொல்லிட்டீங்க, டெபினிஷன் சொல்லிட்டீங்க, மருந்து சொல்லுங்க அப்படின்னு ரெண்டாவது குறளே நீங்க கேக்குறீங்க. கேப்பீங்களா இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் சொல்றார், மருந்தே வேண்டாம் யாக்கைக்கு அப்படின்றார். அது ஏன் யாக்கைக்குன்னு தெளிவா சொல்றாருன்னா, மனசு பல ஜென்மங்களா வரக்கூடியது, உடல் தான் வந்து மாறிட்டே இருக்கக்கூடியது. அதனால இந்த உடலுக்கு தான் நோய், அந்த உடலுக்கு மருந்தே வேண்டாம். என்னங்க மருந்துன்னு அதிகாரம் போட்டிருக்கீங்க, மருந்தே வேண்டான்றீங்கன்னு கேள்வி கேட்கிறோம் நம்ம. அதுக்கு பதில் சொல்றார், அற்றது நம்ம சாப்பிட்டது நீங்கிருக்கா, பசி வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் சாப்பிடு, உனக்கு மருந்தே தேவையில்லை. எத்தனை தடவை நம்ம யோசிச்சிருக்கோம், நேற்று சாப்பிடுறது கொஞ்சம் ஜீரணமானா தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? ஒரு வயதுக்கு பிறகு. அதைத்தான் மருந்து என்பதற்கு விளக்கமா சொல்லிடுறார். சரி சாப்பிடுறேன், நிறைய சாப்பிடலாமா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். நிறைய எல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, அளவா தான் சாப்பிடணும்னு மூணாவது குறள்ல சொல்றாரு. சரி அளவா சாப்பிடுறேன், நோய் இல்லாம இருக்குமா சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு அவர் சொல்றார், அளவா சாப்பிட்டாலும் மாறுபாடு இல்லாதது. உனக்கு எது அலர்ஜிக்கு இப்ப போடுறோமே இந்த ஊர்ல நட் அலர்ஜி, போலன் அலர்ஜின்னு, அந்த மாதிரி அலர்ஜிக்காவோ இல்ல உன்னோட உடலுக்கு மாறுபாடு தருதுன்னா அதை எடுத்துக்காத. அளவா சாப்பிட்டாலும் தேவையில்லாததை எடுத்துக்காத. விடுவோமா? அடுத்த கேள்வி கேட்கிறோம் நம்ம. சரி அளவா சாப்பிடுற என்ன ஆகும்? மாறுபாடு இல்லாத உணவு உண்டின் ஊறுபாடு இல்லை உனக்கு அப்படின்றார். நீங்க ஆயிரம் சொல்லுங்க சார், அது எப்படி சார் இவ்வளவு ஹாஸ்பிட்டல் இருக்கு, இங்க நம்ம பேசிட்டு இருக்கல இருந்து பத்து மைல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காதா, அங்க ஒரு ஐசியூ இருக்காதா, அங்க ஒருத்தன் படுத்துட்டு இருக்க மாட்டானா நம்ம கேள்வி கேட்கிறோம். அதுக்கு அவர் சொல்றார், நோய் வரலாம். எப்ப வரலாம்னா, நான் சொன்ன இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணல, அளவுக்கு மிகுதி சாப்பிடுறேன்னா அந்த சமயத்துல உனக்கு நோய் வரும், அளவோடு சாப்பிடுறவனுக்கு இன்பம் வரும் அப்படின்றார். இதெல்லாம் போய் நோய் வந்துருது. அந்த நோயை எப்படி செய்யணும்னு சொல்லும் பொழுதுதான் நோய் நாடி நோய் முதல் நாடி அந்த குறள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது வாய்ப்ப என்று சொல்லுவாரே, அந்த அளவுல அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்ன்றார். ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது நான்கு விஷயம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பத்தாவது குறள்ல சொல்லுகிறார். இதுல இங்க இருக்கக்கூடிய சிஎம்இ இன்னைக்கு அட்டன் பண்ண டாக்டர்ஸ்க்கு தெரியும், நோய் உற்றவன், அதை சரி பண்ணக்கூடிய மருத்துவர், மருந்து மட்டும் இல்ல உழை செல்வான். இன்று செவிலியர்னு சொல்றோமே, இங்க இருக்க டாக்டர்ஸ்க்கு தெரியும், விதவிதமான ஜெண்டர்ஸ், நம்ம வேற வேற மாற்று ஜெண்டரை ஹேண்டில் பண்ணும்போது கூட ஒரு நர்ஸோட இருக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. அப்படி நர்சஸோட உழை செல்வானோட இருக்கக்கூடிய நான்கு கூறு மருந்து என்று சொல்லுகிறார். இப்படி இந்த குறளை ஹியூஸ்டன் சாப்டரில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய இளைஞர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளுக்கும் இசையமைத்து நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரத்தை ஒவ்வொரு அதிகாரத்தையும் ஒவ்வொரு ராகத்தில் அமைத்து பாடியிருக்கிறார். அந்த பாடலை இந்த மருந்து அதிகாரத்துல ஒரு சின்ன டிராப் சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன மருந்து போதும். தமிழ் ஏன் அமிழ்து தெரியுமா? இங்க இருக்கக்கூடியவர்கள் அமிழ்து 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 அமிழ்துன்னு சொல்லி பார்த்தா தமிழ்னு வரும். அந்த தமிழினுடைய அமிழ்திலிருந்து ஒரு துளியாக அந்த இசையை ரசிக்க போகிறோம்.
ஹியூஸ்டன் அது மட்டுமா கொடுக்கும், அதோடு சேர்த்து ஒரு நடனத்தையும் கொடுக்கும் என்று சொல்லி ஒரு பாடலுக்கு பிறகு நடனம் இரண்டையும் சேர்ந்து ரசியுங்கள் என்று உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நன்றிகளும்.